இந்த பெஞ்சாண்ட உனக்கு என்னதான் இருக்குது அப்படி?
அம்மா தாயே, அம்மா ஆதிபரா சக்தி.
தாயில் நான் ஐயனாரப்பன். ஐயனாரப்பன், ஐயனாரப்பன்.
சரிங்க.
அந்த பெஞ்சாண்ட என்னதான் இருக்குது உனக்கு?
ஒண்ணு ஒண்ணு வாங்கினா பத்தாது அவனுக்கு.
ஆ பெஞ்சாண்ட போய்.
ஏய், என்னுடைய மனைவி பூரணி வந்து விட்டாளா?
ஆமா. ஆ ஆமா.
வந்தவனை வேடிக்கை பார்க்க வேண்டும். சீக்கிரம் அழைத்து வா.
ஏன் கூட்டின்னு வரேன்? அம்மா.
டேய், என்ன அம்மா அம்மான்ற?
ஆ ஆ இதே வந்துட்டேன்.
ஏதோ நின்று நல்லா பேசு. யாருடைய மனைவி தெரிஞ்சுக்கணும் பேசு.
தெரியாது அம்மா.
எப்படி விளக்கம்?
ஆ தெரியல அம்மா.
மன்னவர் வருமுறை உத்தரவு வந்து விட்டாரா?
யார் அம்மா யார் அம்மா உங்க வீட்டுக்காரு? ஆ ரோயப்பா.
ஐயனார் அப்பனே
ஆ இப்பதான் பாக்குறேன் ஐநாறு படி நான் கண்ணால.
பார்த்துட்டீங்களா?
ஆ ஆ ஆ வயிறு வயிறு.
எப்படி வயிறு காசுமா? சரி, எப்படி இருந்தாலும் கட்டளை நான் போய் சென்று பார்த்துட்டு வரேன்.
ஏம்மா மன்னவர் மறுபடி கட்டளை. ஆமா. தகுந்த சிம்மாசனம்.
அப்படியா? சரி, நான் போய் பார்த்துட்டு வரவா?
ஆ சாமி வருது.
போயிட்டு வரேன், போயிட்டு வா.
ஒடியா பட்டுனு.
சினிமா ஏது?
தம்பி போயிட்டு வாண்டா. என் சுவாமி,
பெண்ணே பூரணி, பெண்ணே.
சுவாமி நமஸ்காரம் சுவாமி.
ஆஹா பெண்ணே.
சுவாமி, ஏய் ஓட்டுற பட்டிய எங்கள் உள்ள சரூபரே, உள்ள சரூபரே, உலக பிரதாவரே, உத்தமரே, உமது பாதம்
சாமியார் தான்றாங்க பாரு அவங்க. சாமியார் அவருக்குன்றாரு.
தருவரே உலக பிரதமரே உத்தமரே உமது பாதம்.
சுவாமி.
அவர் என்ன ஊர் அவரு?
யாரா?
சொல்றி பண்ண.
மல்லி
ரமண ஸ்கூல் இருக்காரு அவரா?
ஆஹா
ஜமா ஓனரா வந்தானே டேய்,
ஆ என்
ஆ.
ஜமா ஓனரா வந்தான்டா.
மனைவி என் மனைவி
முருகன் இருக்காருல்ல, அவரோட பையன்.
நான் மல்லி முல்லை கொண்டு உமது பாதமும் காண
ஆஹா
ஐயை மல்லிகை முல்லை கொண்டு மலர் பாதம், மல்லிகை முல்லை கொண்டு மலர் பாதம் செய்தேன் தொண்டு.
வேண்டி. இன்னும் ஒரு பூ என்ன அதான் இது பண்ண, அது என்ன? சரி, ஏதோ ஒன்று கொடுக்குறேன். சுவாமி, நான் அரும்பு முல்லை மலர் எடுத்து,
பெண்ணே. ஆஹா
நான் அரும்பு முல்லை மலர் எடுத்து உமது பாதமும் போற்றி செய்தேன்.
ஐயா மல்லிகை முல்லை கொண்டு உந்தன் மலர் பாதம் போற்றி செய்தே.
நல்லா இருக்கு என் பவுனு.
எங்கள் அருவையே என்னன் மன்னா, அருவையே என்னன் மன்னா, அடியால உந்தன் பாதம். சுவாமி,
பெண்ணே பூரணி.
நீங்கள் வெற்றி வீரோ,
போடு போடு.
வெற்றி வீரோ கண்மனைத்த எந்தன் மன்னவா.
ஐயா வெற்றி வீரா தான் படைத்த எந்த மன்னவா.
வெற்றி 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 வெற்றி.
ஓடு ஓடு ஓடு.
ஆஹா, வெற்றி வீரோ படைத்த எந்தன் மன்னவா.
ஏ வெற்றி வீரா தான் படைத்த எந்த மன்னவா.
கண்டவா
என்ன ஆசை கண்டவா.
சுவாமி,
என்ன புரணி?
உங்கள் திருவடிக்கு
ஏய்,
உங்கள் திருவடிக்கு உந்தன் தேவி கோடி வந்தானோ.
என் திருவாடிக்கு உந்தன் தேவி கோடி வந்தானா.
உங்கள் திருவடிக்கு உந்தன் தேவி.
ஒரு தாத்த தாத்தா
சுவாமி, இது மட்டும்தானா?
என்ன புரணி? ஆ ஆ
மற்ற விளக்கம் நீங்கள் வீர தீரம் வீர தீரம் படைத்த எந்தன் மன்னவா.
மன்னவா.
என் ஆசை கண்ணவா. சுவாமி, உங்கள் மலரடிக்கு உங்கள் மலரடிக்கு நான் கோடான் கோடி உங்கள் மலரடிக்கு கோடா கோடி.
பெண்ணே,
சுவாமி, உங்கள் மலரடிக்கு அநேக மலரிட்டு அநேக கோடி வந்தேன் சாமி.
பெண்ணே, சரி. ஆ ஆ எழுந்தறியா பவனி.
அப்படி இருந்தாலும் இன்னொரு இல்லாம
ஆ என்ன புரணி, என்னுடைய வாழ்க்கை பண்ண முடியாது. நீ எப்படி தெரியுமா வாழ வேண்டும்?
சுவாமி, அந்த மான குணசீலா, அந்த மான குணசீலா, அழகு மருங்கர வாழவஜாரா, அந்த மான குணசீலா, அந்த மான குணசீலா,
ஆ
ஆளுக்கு ஒரு பக்கம் போனா எங்க நான் வீடியோ எடுத்து இதோ பாரு.
பாதத்தில் கொஞ்சி
ஐயா நல்லா மலரதை கொண்டு உந்த பாதத்தில் வைத்தேன தொண்டு தொண்டு நல்ல மலரதை கொண்டு.
நல்லா மலர் அடிக்க. சுவாமி, அப்படி இருந்தாலும் உங்களுடைய பாதத்துக்கு அநேக கோடி வந்தனம்.
என்ன புரணி? ஆ சரி. ஆ
வாகர போடாதடா நச்சன்ற.
என்னுடைய பாதத்திற்கு என்னுடைய மனைவி பார்த்தாயா?
மரிதா ஓ பொண்டாட்டி.
எத்தனை மலர்களை கொண்டு வந்து மலர்களை கொண்டு வந்து என்னுடைய பாதத்திலே பாலால் கழுவி பட்டாடையால் துவட்டி எனக்கு பாதத்திற்கு எவ்வளவு ஒரு மரியாதை.
ஆமா ஆமா ஆமா. ஓஹோ ஓயப்பா ஓயப்பா.
மரியாதை
அவன் ஓ பொண்டாட்டி அது.
பின்ன ஊரா மன்னாடி
பர்த்டே கிஃப்ட்.
என்னுடைய மனைவி என் பொருள் பர்த்டே.
பர்த்டே கிஃப்ட் ஓ பொண்டாட்டியா? வாயம்மா பர்த்டே கிஃப்ட். வாயம்மா பர்த்டே கிஃப்ட்.
மாயம்மா.
ஏய், என்ன முரணி, என்னுடைய பாதத்தை பண்ண முடியாது.
சுவாமி,
நீ எப்படி திரும்ப வர வேண்டும்?
எப்படிங்க சுவாமி?
அடி மாதர் குலமணி மாணிக்கமா முத்தே.
பெண்ணே புரணி, ஓடி வந்து என்னுடைய வாழ்க்கை பண்ணபடியால் நீ சுகமாக வாழ வேண்டும்.
சுவாமி ஆமாங்க. அப்படி இருந்தாலும் ஒரு கருத்தாச்சே, கேட்கலாமா?
கேளு கேளு. என் பவுனு, என் தங்கம்.
சுவாமி பாடி வருகிறாதேவா தண்ணி எப்படி அப்படி இருந்தாலும் ஒரு கருத்தாச்சே, கேட்கலாமா?
இருந்தாலும் கேளு.
சுவாமி, நீங்கள் வாழ்கவே வரம் அளித்த வாழ்கவே வரம் அளித்த சரியாத கண்ணன் மன்னவாருமே கூறுமே தனி குற டக்குனு
ஆஹா, இன்றைய தினத்திலே உன்னை எதற்காக தெரியுமா அழைத்தேன்?
ஆமாங்க.
இந்த புத்துப்பட்டு இருக்கிறது, இதுல இருக்கக்கூடிய நந்தவனத்தை இன்றைய தினத்தை சுத்தி பார்க்க வேண்டும். போலாமா?
போலாங்க.
வா போவோம்.
அப்படி இருந்தாலும் ஒரு நிமிஷம் இருங்க. கன்னித்தமிழ் காவியமே கண்டெடுத்த ஓவியமே, எங்களை எண்ணி மறந்து ஏழடி சென்றீரையா, எங்களை எண்ணி மறந்து ஏழடி சென்றீரையா.
கண்டெடுத்த ஓவியமே எங்களையும் தன்மனது எம்மலோகம் சென்றீரையா, எங்களையும்
எட்டடுக்கு மாளிகையில் எழுதுகிறார் என்றிருந்தேன். எழுது முடிய கண்டேன் இறைவனடி சேர கண்டேன். எழுது முடிய கண்டேன் இறைவனடி சேர கண்டேன்.
எட்டடுக்கு மாளிகையில் எழுதிய
பத்தடுக்கு மாளிகையில் படிக்கிறார் என்றிருந்தேன். படிப்பு முடிய கண்டே பரமலோகம் சேர கண்டேன். படிப்பு முடிய கண்டேன் பரமலோகம் சேர கண்டேன்.
பத்தடுக்கு மாளிகையில் படிப்பைய எண்ணிருந்தே படுக்கை முடிய கண்டே பரலோகம் செல்ல கண்டே படுக்கை முடிய கண்டே
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்தை உன்னை எதற்காக தெரியுமா அழைத்தேன்?
சொல்லுங்க.
நந்தவனத்தை சுற்றி பார்க்க வேண்டும். போகலாமா? பார்ப்போம்.
அந்த நந்தாவானோ தன்னை தேடி.
யாரோ எந்த ஊரை உன்னை பேரை சொல்லலாம்? யாரோ எந்த ஊரை உன்னை பேரை சொல்லலாம்? பேரை சொல்லலாம். யார் ஆளு நீ?
நான் யாராக இருந்தால் உங்களுக்கு என்ன?
ஏய், நான் என் மனைவி பூரணியும் நந்தவனை வேடிக்கை பார்க்கும்போது என் மனைவி மேல இடிக்கிறீ, உனக்கு என்ன ஒரு தைரியம்?
சரி, உன் மனைவியை நான் இடிச்சேனா? உன் மனைவி முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது.
ஏய்,
உன் மனைவியை நான் பார்த்த இடிச்சேன்னு சொல்றீங்க.
எந்த தைரியம் தம்பி?
டேய், எதற்காக என்ன வழிமறிக்கிறாய்?
இந்த புத்துப்பட்டு எல்லையாகப்பட்டது எனக்கு சொந்தமான பணம். என்னுடைய அனுமதி இல்லாம இந்த நந்தவனத்துக்குள்ள வரைய நீ யார் யாரு?
பணம் உனக்கு சொந்தமா?
ஆமா,
இந்த புத்துப்பட்டு எல்லை உனக்கு சொந்தமா?
எனக்கு சொந்தமானது.
ஏய், இந்த ஆலயம் என்பது பொது.
ஏய், ஆலயம் என்பது பொதுவு.
புரியுதா? யாரோ கஷ்டப்பட்டு கட்டிருக்கலாம், அதுக்காக நாங்க மட்டும்தான் இந்த சாமியை வணங்கணும்.
கட்டிருக்கலாம்,
பக்கத்து ஊருக்காரெல்லாம் வந்து இங்க கும்பிடக்கூடாது சொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது.
கூடாது, அதிகாரம் கிடையாது.
புரியுதா? ஆலயம் என்பது பொதுவு, இந்த பாதை என்பது பொதுவு, பள்ளிக்கூடம் என்பது பொதுவு, அதே போல ஒரு தடாகம் என்பதும் பொதுவு.
பொது பொதுவு பொதுவு.
இதெல்லாம் எனக்கு சொன்னது யாரும் சொல்வதற்கு உரிமை கிடையாது.
சரி, புரியுதா?
இந்த சட்டம் பேச ஒண்ணு சொல்லல.
ஏய்,
உக்கார போய் இங்க இருந்து திருக்கோவிலூருக்கு போனோமா வேணாமா நீ பாத்துக்கோ.
மரியாதையா வழி விட போகிறாயா இல்லையா?
வாடா சண்டை, என் வனத்துக்குள்ள என்ன அனுமதி இல்லாம எப்படி?
சண்டையா?
அட வாடா சமர் புரிவோம் இருவரோ. அட வாடா சமர் புரிவோம் இருவரோ. வாத்தியார்னு பாக்குறேன், உக்கார ரெண்டு பல்லு கீழே விழுந்துரும்.
டேய், மரியாதையா சொல்றேன்.
ராய்நாள் தாண்ட முடியாது மக்களை. அரை கபடியா கேக்குற நீ.
ராய்நாள் ராய்நாள். இந்த புத்துப்பட்டு எல்லை கடந்து நான் போக வேண்டும் என்றால் எப்படி போவது?
ஏய், என்கிட்ட சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு நீ போகலாம்.
உன்னை ஜெயிச்சுட்டு போறதா?
ஆமா,
உன்னோடு அமராடுவதற்கெல்லாம் எனக்கு நேரம் கிடையாது.
உனக்கு நேரம் இருக்குதா இல்லையோ?
எனக்கு இருக்கக்கூடிய என்ன குறைவான நேரம் தான் இருக்கு.
இருக்கட்டும்.
அதற்குள்ளாக நான் செய்ய வேண்டிய நல்ல காரியத்தை செய்து முடிக்கணும்.
நீ எந்த காரியத்துக்குனா போ, என் கூட சண்டை போட்டு என்ன ஜெயிச்சுட்டு போ.
உன்னை விட்டு விட வந்து என்னாது?
விட்டு விட வேணாம். இவனை எப்படி விடக்கூடாது? இவன் என்னுடைய வனத்துக்குள்ள கால் வச்ச பாத்தியா? இவனை சும்மா விடலாமா? அட பிடித்து இறுக்கி கட்டினால்
ஐயோ ஐயோ, அம்மா அம்மா, தாயே
அடியே கல்விகாத்தான்,
தாயே, ஆதிபராசக்தி அங்காள ரூபி, வான்ராய பட்டணத்தில் இருக்கும்படியான வன்னி மரத்தை கொண்டு வந்து விடுவதற்குள்ளாக கும்பாபிஷேகம் செய்யலாம் என்று சொன்னாங்க அல்லவா?
கல்விகாத்தான், என்னடா என்ன ஆகிவிட்டது? ஆமாம்.
போக முடியாத வழியிலே புத்துப்பட்டு எல்லை என்று ஒரு நகரம் இருக்கிறது.
ஆஹா ஆ ஆ
அந்த வனத்தை நான் கடக்கிற போது யாரோ ஐயனாரப்பனாக ஓடி வந்து என்னை அடியோதமாக அடித்து இப்படி கட்டிவிட்டானே, நான் எப்படி செல்வது?
ஆஹா ஆ எங்க இருக்கிறார் ஐயனாரப்பா?
ஐயனாரப்பா
அம்மா அம்மா அம்மா, உந்தன் பாதமலர் போற்றி போற்றி.
வா எங்கே?
அம்மா, தாய் ஆதிபராசக்தி, உன்னுடைய பாதத்திற்கு அந்த அரிக்கு அரணுக்கு பிறந்த இந்த ஐயனாரப்பன் ஒரு கோடி வணக்கம்.
ஐயனாரப்பா. ஆஹா ஆ ஐயனாரப்பா, அவன் யார் தெரியுமா?
அம்மா யாரு?
அந்த பரம கடவுள் அம்சத்தால் பிறந்தவன் தான்.
ஓ, பரமக்கடவுள் அம்சத்தினால் பிறந்தவன், அம்சத்தினால் பிறந்தவன்.
நீ அந்த பரமன் அம்சத்தால் பிறந்தவன் தான். அதனால் உனக்கு சகோதரனாக வேண்டும், உனக்கு சகோதரனாக வேண்டும்.
எனக்கு சகோதரனாக வேண்டும்.
அவன் எங்கே செல்கிறான் தெரியுமா?
தம்பி,
அது 100 யோஜனை கால தூரம் அந்த வனவராய பட்டணம் சென்று அந்த வன்னிய மரத்தை எடுத்து வரதான் செல்கிறார் கும்பாபிஷேகத்திற்கு.
100 யோஜனை காத தூரம் போய் கொண்டிருக்கிறான். சரி,
அதனால இந்த புத்துப்பட்ட எல்லை எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அவ்வளவு தூரமும் நீயே காத்தருள வேண்டும்.
இந்த புத்துப்பட்ட எல்லையை எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அம்மா, உன்னுடைய வாக்கு பிரகாரம் என்னுடைய தம்பி ஆகிவிட்டார்.
ஆஹா
இந்த கல்வி காத்தான தம்பி.
ஆமா
இந்த புத்துப்பட்டு எல்லை எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அது வரைக்கும் நான் அவளுக்கு காவலா போறேன்.
ஆஹா
அப்படியே போய் வரணும்.
அண்ணா கல்விகாத்தான்.
அண்ணனா?
ஆமா, உனக்கு சகோதரன்.
பரமக்கடவுளுடைய அம்சத்தினால் பிறந்தவரா?
ஆமா.
எனக்கு சகோதரனாக வேண்டுமா?
ஆமா.
அம்மா, போகின்ற வழிகளெல்லாம் இப்பேற்பட்ட தடங்கள் ஏற்பட்டால் நான் எப்படியம்மா செல்வது?
எப்பேற்பட்ட தடங்களா இருந்தாலும் தாயா என்று ஒரு வார்த்தை அழைத்தா அங்கு வந்து நிற்பேன். நீ சென்று வா.
ஆகட்டும் அண்ணா, உன்னுடைய புத்துப்பட்டி எல்லாம் எதுவரையில் இருக்கிறதோ அதுவரையில் என்னை அழைத்துச் செல்லுங்கள்.
தம்பி, இருக்கிறதோ உன்னை பாதுகாப்படுகிறேன். அட அன்னையார் உரைத்தபடி
நீங்கள் சென்று வாருங்கள். நான் இதற்கு மேல் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
போடா டேய், போடா.
அம்மா, புத்துப்பட்டி.